வணக்கம் Kadambam Bites ஃபேமிலி. இந்த கதையை முழுசா கேளுங்க. இந்த கதையின் நீதி என்னன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு அழகான பசுமை நிறமான காடில் இரண்டு நண்பர் மான்கள் வாழ்ந்து கொண்டிருந்தன. அவை எப்போதும் சேர்ந்து விளையாடி நதிக்கரையில் பசுந்தழை தின்று மகிழ்ந்தன. அவைகளைக் கண்டு மேலிருந்து சூரியன் மகிழ்ந்தான். ஒரு நாள் அவன் மெதுவாக கூறினான், அந்த தூரத்திலுள்ள பெரிய மரத்தை முதலில் அடையும் மானுக்கு ஒரு ரகசியம் காத்திருக்கிறது. இரண்டு மான்களும் ஆர்வத்துடன் ஓடத் தொடங்கின. சூரிய ஒளி பசுமையான இலைகளில் சிதற அவை ஒன்றுடன் ஒன்று போட்டியிட்டன. அந்த மரத்துக்கு இரண்டும் ஒரே நேரத்தில் வந்தன. ஒரு மான் மெதுவாக நின்று, நீயே தொடு என்றது. மற்றொன்று சிரித்தபடி, இல்லை நண்பா, நாமே சேர்ந்து வென்றோம் என்றது. அந்த நேரத்தில் சூரியன் பெருமையாக சிரித்தான். வானத்தில் வண்ணமயமான வானவில் தோன்றியது. இரண்டு மான்களும் அதைக் கண்டு மகிழ்ச்சியாக நின்றன.